Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இந்த ப்ரமோவோட ஹைலைட்டே இதுதாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு தருணமாக விஜய் காவேரி ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதில் காவேரியை வந்து இமிடேட் பண்ணுற மாதிரி, மெமிக்ரி பண்ணுற மாதிரி ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தாலும், காவேரியோட ரியல் கேரக்டரிஸ்டிக்கை வந்து இமிடேட் பண்ணுற மாதிரி அந்த காது ஓரத்தில் அந்த முடியை ஒதுக்கிக்கிட்டு பேசுகிற மாதிரி பேசுவார் பாருங்க. செம்ம ஹைலைட்டு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். காவேரி அதை பார்த்துட்டு அவங்களுமே அந்த மாதிரியே பண்ணுவாங்க. என்னடா இது, நம்மளும் அதே மாதிரியே பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒரு சின்ன சீக்வன்ஸ் தான் ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. அப்கமிங் ஃபார்ம் ஹவுஸ் எபிசோட் நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா உங்கள் வீட்டு அட்ரஸை கொடுங்க, நான் வந்து சக்கரை தரேன், நான் வந்து ஸ்வீட்டு இப்போ உங்கள் வாயில் ஊட்டி விடுறேன், சர்க்கரை உங்கள் வாயில் கொட்டுறேன் அப்படியெல்லாம் சொல்லி ஒருத்தரும் ஆனால் அதுக்கப்புறம் காணோமே, எங்கம்மா உங்கள் சர்க்கரையெல்லாம் வரவே இல்லை, சர்க்கரையெல்லாம் எப்போ கொண்டு வந்து தர போகிறீங்க எனக்கு அப்படின்ற மாதிரி. ஜஸ்ட் ஃபார் ஃபன்ங்க. ரொம்ப அவ்வளோ ஒரு என்துவிக் ஆகிட்டு வந்ததுன்னா அப்படி இப்படின்னீங்களா, அதனால தான் கேட்டேன், சக்கரை போடுறதுக்கு எப்போ வரப்போகிறீங்க எங்கள் வீடை தேடி அப்படின்ட்டு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ட்ராக்லாம் வரப்போகுது அப்கமிங். எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான ட்ராக் வருதோ அந்த அளவுக்கு ஒரு சில நெகட்டிவிட்டியும் வரும் அப்கமிங்கில். பாசிட்டிவை எந்த அளவுக்கு ஈக்குவலாக எடுத்துக்கிறீங்களோ அதே மாதிரி நெகட்டிவையும் ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. பாசிட்டிவ் வருது அப்படின்னும் போது சப்போர்ட் பண்ணிவிட்டு, நெகட்டிவ் வருது அப்படின்னும் போது ஒதுக்கினீங்க அப்படின்னா அது சீரியலுக்கு ரொம்ப பெரிய ஒரு ரிஸ்க் ஆகிடும். உங்களோட கையில் தான் இருக்குது. பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுத்தையும் ஒரே மாதிரியே கொண்டு போய் சீரியலை வந்து நல்ல ஒரு டிஆர்பி கொண்டு வர்றது. நீங்கள் கேட்ட மாதிரியான சீக்வன்ஸ் எல்லாமே திகட்ட திகட்ட வச்சிட்டு இருக்காங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி அப்கமிங் சம்பவத்துக்கும் ரெடி ஆகிடுங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது.